பாஜக வலிமை அப்படிலாம் சொல்றாங்களே, நான் இதை எப்படி பார்க்கணும்னா தொடர் நடிக்கத்தனம். வக்கு இல்ல, அரசியல் பண்றதுக்கு வக்கு இல்ல, நடுங்கிட்டு திரியிறானுங்க இவனுங்க பாஜக காரனுங்க. ஏண்டா நேராவே எலக்டோரல் பாண்ட்ல அவன் வந்து சீரம் இன்ஸ்டியூட் உனக்கு காசு கொடுத்துட்டு கான்ட்ராக்ட் வாங்கியிருக்கான். நேராவே மேகா இன்ஜினியரிங் உனக்கு காசு கொடுத்து மகாராஷ்டிரால கான்ட்ராக்ட் வாங்கியிருக்கான். இது நேராவே இருக்கு. இதை விசாரிக்காம விஜயபாஸ்கர் மேல குட்கா ஊழல்லாம் இருந்துச்சு. இவங்க கட்சி உடஞ்சு யாரு யாரு பக்கம் போறா அப்படின்னு தெரியாத போது அவர் மேல வந்து ரெய்டுகள் வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் இவங்க பக்கம் வந்து சேர்ந்தோன்னா ரெய்டுகள் நின்று போச்சு. கூட்டணி முடிஞ்சு செப்டம்பருக்கு அப்புறம் இப்ப அவருக்கு தொடர்ந்து ரெய்டுகள் வருது. எப்படி இன்னைக்கு வந்து பெரிய திருடனா இருக்காரு, நாளைக்கு ஒரு பரிசுத்தமானவராரு, நாளைக்கு நாலா நாளைக்கு திருப்பி திருடராரு. எப்படி அந்த லாஜிக்கை நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இவனுங்க இந்த பூச்சாண்டி கட்டுறானுங்கல்ல, அதுலயே பாஜக வந்து ஒரு பெரிய அசுர பலம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடியே பாருங்க, யூனிஃபார்ம் சிவில் கோடு எப்போ ஆகஸ்ட்ல யூனிஃபார்ம் சிவில் கோடை கொண்டு வந்து இந்த மணிப்பூர் இஷ்யூ டைவர்ட் பண்ண எவ்வளவு முயற்சி பண்ணானுங்க. கடைசியில் அதை இன்ட்ரடியூஸ் கூட பண்ண முடியல. BJP யை எதிர்க்கிறேன் என்ற பேர்ல BJP க்கு இவ்வளவு பலம் இருக்கு, அவங்களுக்கு எதிரில் ஆள் இல்லை, அவங்க தான் ஜெயிக்க போறாங்கன்னு வலு சேர்த்துற வேலையை நம்ம ஊர்லயும் மூத்த பத்திரிகையாளர்கள் நடுநிலையாளர்கள்லாம் பாக்குறாங்க. இந்த அண்ணா ஹசாரே மாதிரி நம்ம ஊர்ல வந்து மூத்த பத்திரிகையாளர்கள் மாதிரி புலனாய்வு புலிகள் மாதிரி பல நடுநிலையாளர்களை இறக்கி விடுறது. திமுக என்ன பரிசுத்தமான கட்சியா, டிஎம்சி என்ன பரிசுத்தமான கட்சி அப்படின்னா ஸ்வீட் பாக்ஸ் வரும். நல்ல சொகுசா கார்ல போகணும், எந்த வழக்கும் வேணாம் அப்படின்னா வந்து நீங்க வந்து இந்த லைன்ல தான் பேசணும். ரஞ்சன் கோகோயாவது ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் ராஜ்யசபா எம்பி ஆனாரு. அந்த பாபரி மஸ்ஜித்ல வழக்குல தீர்ப்பு கொடுத்த ஒரே ஒரு இஸ்லாமிய நீதிபதி அதுக்கப்புறம் வந்து வெளியே வந்து கவர்னர் ஆனார். இந்தியா டுடே சர்வே எடுத்து பாருங்க, ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ஆகஸ்ட் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் எடுத்த சர்வேஸ்ல இந்தியா டுடே சர்வேல அவரோட அப்ரூவல் ரேட்டிங் Modi மீதான பிம்பத்துல குறைஞ்சிக்கிட்டே வருது. சுப்ரீம் கோர்ட்டு வியாபம்ல பிரைவேட் மெடிக்கல் காலேஜ் ஊழலே பத்தாயிரம் கோடி சொல்லுச்சு. கவர்மெண்ட் சேர்த்தா நாற்பதாயிரத்துக்கு தாண்டி போகும்னு சொல்லுது. ஹசாரே தாத்தா நீ எதுக்கு போராடின? நீ போராடினது லோக்பால் சட்டம். அந்த லோக்பால் சட்டம் எந்த குப்பையில கிடக்குதுன்னே தெரியல. இப்ப அதுக்கெல்லாம் வாயை திறக்க தெரியல. எவனோ ஒருத்தன் பின்னாடி பேசிட்டு இருக்கான், அப்படி இப்படி சைட்ல பார்த்து பார்த்து ஒரு டப்பிங்க.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம் நண்பர்களே, இது AranSei. நான் மகிழன். பல்வேறு அரசியல் சமூக நிகழ்வுகள் தொடர்பாக பல்வேறு ஆளுமைகளை சந்தித்து உரையாடி வருகிறோம். அந்த வகையில் நான் சந்திக்க போகின்ற சிறப்பு விருந்தினர் தோழர் மதுர்.
வணக்கம்.
கெஜ்ரிவால் கைது செய்யப்படுகிறார், ஹேமந்த் சோரன் கைது செய்யப்படுகிறார், Congress கட்சியினுடைய வங்கி கணக்கு முடக்கப்படுகிறது. இது எல்லாமே எதிர்கட்சியினரை முடக்க அப்படின்னு ஒரு தரப்பு சொன்னாலும், பாஜக இன்னும் வலிமையாக இருக்கிறது, யாரை வேண்டுமானாலும் முடக்க முடியும், அவர்களை சாதாரணமாக எடை போட்டு விடாதீர்கள், அப்படிலாம் சொல்றாங்க. நீங்க இந்த கைது நடவடிக்கை எப்படி பாக்குறீங்க? ஏன் இப்போ அண்ணா சாரே கூட பேசியிருந்தாரு, அது அவர் வந்து ஹிந்தியில டப் பண்ணி பேசியிருந்தாரு. அவர் தப்பு செய்யலாம் எதுக்கு கைது பண்ண போறாங்க, சட்டப்படி எதிர்கொள்ளட்டும் அப்படின்னு ஏற்கனவே ஒருத்தன் பின்னாடி இருந்து ஒருத்தன் வாய்ஸ் கொடுத்துட்டு இருக்கான். அதுக்கு ஒரு திரும்ப வாய்ஸ் கொடுத்தார். ஸோ கெஜ்ரிவால் கைது என்பது சட்ட ரீதியான நடவடிக்கை. அவர் மீதான புகாருக்கு அந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இந்த சமீபத்தில் பிரபலமாச்சு. அந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸ் இருக்கிறதுனால தான் கைது பண்ணிக்கணும் இடி தரப்புன்னு சொல்லுது. நீ எப்படி பாக்குறீங்க?
பாஜக வலிமை அப்படிலாம் சொல்றாங்களே, நான் இதை எப்படி பார்க்கணும்னா தொடர் நடிக்கத்தனம். வக்கு இல்ல, அரசியல் பண்றதுக்கு வக்கு இல்ல, நடுங்கிட்டு திரியிறானுங்க இவனுங்க பாஜக காரனுங்க. சாதாரணமா அரசியல் பண்ண வக்கு இருந்தா நீ என்ன வளர்ச்சியை செஞ்ச பத்து வருஷம் தாட்டி பிரச்சாரம் பண்ணணும். அதை வச்சுட்டு சட்டத்துக்கு புறம்பாக எல்லா எதிர்கட்சி முதலமைச்சர்களையும் தூக்கி உள்ள வச்சுட்டு பயங்காட்டி இந்த ரஜினிகாந்த் சொல்வாரு யாரு பலசாலி அப்படின்னு, நான் பலசாலி அப்படின்னு காட்டிக்கிட்டு இருக்கானுங்க. நீ என்னங்கிற எட்டரை ஏக்கர் வாங்கியிருக்காருன்னு ஹேமந்த் சோரன் தூக்கி உள்ள வச்சிருக்க. நூறு கோடி ரூபா ஊழல் அப்படின்னு சொல்லிட்டு அரவிந்த் கெஜ்ரிவாலை தூக்கி உள்ள வச்சிருக்க. நூறு கோடி ரூபா ஊழல்னு. சரி, பெரிய ஊழல் நூறு கோடி ரூபா. சுப்ரீம் கோர்ட்டு வியாபம்ல வெறும் பிரைவேட் மெடிக்கல் காலேஜ் ஊழலே பத்தாயிரம் கோடி சொல்லுச்சு. வெறும் private medical college entrance government சேர்த்தா நாற்பதாயிரத்துக்கு தாண்டி போகும்னு சொல்லுது. தூக்கி சிவராஜ் சௌஹான் உள்ள வச்சு பிதுக்க வேண்டியதுதானே உனக்கு, அவ்வளோ நேர்மையானவன், அவ்வளோ ஊழலை ஒழிக்கிறவன் அப்படின்னா ஹீமந்த பிஸ்வ சர்மா வச்சு நூத்துக்கணக்கான பேஜுக்கு ரிப்போர்ட் எழுதுனிய நீ, அவர் வந்து எத்தனையோ கோடி ஆயிரம் கோடிக்கு மேல ஊழல் பண்ணிருக்காருன்னு ஏக்நாத் ஷிண்டே மேல எழுதுனில்ல, அஜித் பவார் மேல எழுதுனில்ல, எல்லாத்தையும் தூக்கி உள்ள வைக்க வேண்டியதுதானே. அதுக்கெல்லாம் வக்கு இல்ல, அதெல்லாம் அதெல்லாம் தூக்கி உள்ள வச்சா அப்புறம் அந்த சாதிகாரன் மராட்டா சாதிகாரன் எங்களுக்கு ஓட்டு போட மாட்டான், இங்க அசாம்ல இவன் ஓட்டு போட மாட்டான்னு பயந்துகிட்டு கடைசி நேரத்துல எப்படி எதிர்கட்சி தலைவர்கள் பிரச்சாரம் பண்ணா கூட நம்மளுக்கு எதிராக தான் போவோம் அப்படின்னு பிரச்சாரத்தின் வழியை கூட சந்திக்க வக்கு இல்லாம தான் தூக்கி எல்லாத்தையும் உள்ள வச்சிருக்கிறீங்க. இதுக்கு இந்த நடுநிலையாளர்கள் இவனுங்க வந்து பாஜக வந்து தனியா வேலை செஞ்சா கூட ஜெயிக்க முடியாது. எப்படி எல்லாத்தையும் தூக்கி உள்ள வச்சா கூட பத்தாது அப்படின்னு இருக்கிறதுக்காக தான் இந்த அண்ணா ஹசாரே மாதிரி நம்ம ஊர்ல வந்து மூத்த பத்திரிகையாளர்கள் மாதிரி புலனாய்வு புலிகள் மாதிரி பல நடுநிலையாளர்களை இறக்கி விடுறது. இவனுங்க வேலை என்ன அப்படின்னா, ஏங்க தப்பு செய்யலாம் எதுக்குங்க தூக்கி உள்ள வைக்க போறாங்க? நெல்சன் மண்டேலா கூட இருபத்தி ஏழு வருஷம் உள்ள இருந்தாரு, அவர் என்ன தப்பு செஞ்சாருன்னு சொல்லுவியா? நான் வந்து இந்த அரசியல்வாதிகள்லாம் நெல்சன் மண்டேலாவுக்கு நிகர்னு சொல்ல, நீ எப்படி வந்து ஒரு படிச்சவனாக பாமரன் சொன்னா பரவாயில்ல, படிச்சிருக்கன்ற மூத்த பத்திரிகையாளர்ன்ற பெரிய சமூக போராளி காந்தியவாதிங்கிற உள்ள தூக்கி வச்சாலே அவன் தப்பு தான் பண்ணிருப்பானா? காந்திக்கே எதிராக பேசிட்டு இருக்க. காந்தி எத்தனை வருஷம் உள்ள இருந்தாரு?
இந்த குற்றத்திற்கு முகாந்தாரம் இருக்கிறது என்று நம்புகிற நடுநிலையாளர்கள் அவங்க அதை சொல்லலாம், சொல்லக்கூடாதுன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா நான் என்ன கேட்கிறேன், அவர்களுக்கு இப்படி சிந்திப்பதற்கு இப்ப வந்து பாஜக செலக்டிவாக கைது நடவடிக்கையில் ஈடுபடுகிறது, அது தன்னுடைய அரசு இயந்திரத்தை வசதிக்கு ஏற்றாற்போல் வ- வளைக்கிறது அப்படிங்கிறது வெளிப்படையாக தெரிகிற உண்மை.
இதை பேசுறதுக்கு அவங்களுக்கு எது எது தடுக்குது?
சித்தி காப்பான் மாதிரி உள்ள போயிட்டா இதெல்லாம் பேசினா அப்புறம் தூக்கி உள்ள வச்சு பிதிக்கிட்டா என்ன பண்றது? இதுக்கு எதிராக பேசினா, இதை பேசாம வந்து பாருங்க திமுக என்ன பரிசுத்தமான கட்சியா, டிஎம்சி என்ன பரிசுத்தமான கட்சி அப்படின்னா ஸ்வீட் பாக்ஸ் வரும். நீங்க வந்து BJP க்கு எதிராக பேசினா இன்னைக்கு நம்ம எப்படி இருக்கிறோம், பிச்சை எடுத்து தான் இருக்கிறோம், அந்த மாதிரிதான் இருக்கணும். நல்ல சொகுசா கார்ல போகணும், வீட்டுல நல்லா ஜாலியா இருக்கணும், எந்த வழக்கும் வேணாம் அப்படின்னா வந்து நீங்க வந்து இந்த லைன்ல தான் பேசணும். இதுக்கு வந்து இவன் வந்து ஒரு கன்ஸ்ட்ரக்ட் உருவாக்கி கொடுத்துருக்கான் ஊழல் அப்படின்னு. எப்படி வந்து தொண்ணூறுகள் வந்து சங்கர் படம் முருகதாஸ் படம் இருந்துச்சோ அந்த மாதிரி இப்போ வந்து ஒண்ணு பத்திரிகையாளர்களுக்குன்னு ஒண்ணு கொடுத்துருக்கான், இந்த ஊழலை பேசுங்க, ஆஹ் இந்த வடிவத்தை வச்சுக்கிட்டு இதுலயே நீங்க இந்த குறுக்கு சால் ஓட்டிக்கிட்டே இருங்க.
ஒரு யூடியூப் வடிவம். ஒரு முக்கியமான பத்திரிகையாளர் என்ன சொன்னாலும், ஊழல், குடும்ப ஆட்சி, இதன் வழியாக தான் பாசிசம் தன்னுடைய தன்னை நிலைநிறுத்திக் கொள்ளும், அரியணை ஏறும், வரலாறு அதுதான் சொல்கிறது.
எந்த வரலாறு படிச்சாருன்னு தெரியல, அதுதான் எங்கேயாவது என்ன பப்ளிகேஷன் அந்த மாதிரி எங்கேயா போய் புக்கை வாங்கி படிச்சாரா என்னன்னு தெரியல.
கிழக்கா
இல்ல சுப்பிரமணிய சாமி எழுதும் வரலாறு, சாய் தீபக் எழுதும் வரலாறு, வெள்ளக்காரன் தான் சாதியை கண்டுபிடிச்சா அப்படின்ற மாதிரி எவ்வளவு தெளிவாக கிறிஸ்டோபர் ஜஃபர்லால் இருந்து எத்தனை பேர் வந்து பாஜக இந்த ஊழலே எப்படி கட்டமைக்குது, ஊழலின் வழியாகலாம் ஒன்றும் வரல, ஊழல்னு சொல்லிக்கிட்டு அதை ஒழிக்க வரேன்னு சொல்லுதுன்னு இருக்கிற எல்லா அறிஞர்களும் எழுதிட்டாங்க. ஜஃபர்லா மட்டும் கிடையாது, இருக்கிற ராம் புண்ணியால இருந்து எல்லாருமே அதை சுட்டி காட்டிட்டாங்க.
அந்த புத்தகங்கள் பெயர் சொல்லுங்களேன்.
Modi's India the ethno democracy அப்படின்னு சொல்லிட்டு கிறிஸ்டோபர் ஜஃபர்லாவோட புக் இருக்குது. இப்போ நளின் மேத்தாவோட the new BJP புக்ல அவங்க ஊழலை எப்படி பிரச்சார வடிவமாக்குறாங்க அப்படின்ற புக் இருக்குது. How BJP wins அப்படின்னு சொல்லிட்டு பிரகாஷ் ஜா எழுதின புக்லையும் எப்படி நாங்க போய் அசாம்லயும் மணிப்பூர்லயோ எப்படி Congress க்கு எதிராக மற்ற பிரச்சனைகள்ல வந்து கையெடுக்க முடியல, ஏன் திரிபுரால வந்து திரிபுரால வந்து அவர் சூப்பரான நல்லாட்சி பண்ணிருக்கிறாரு அவரு. இருந்தாலும் அங்க இருக்கிற ஒரு கொலையோ இல்ல ஒரு வன்புணர்வையோ இல்ல குழந்தை கடத்துதுன்னு வதந்தியை பரப்புறோன்றத வாக்குமூலம் மாதிரி அதுக்கு வேலை பார்த்தவங்களும் எழுதி வச்சிருக்காங்க.
குழந்தை கடத்தல்.
இது எல்லாத்தையும் படிச்சதுக்கு அப்புறமும்
ஒரு பத்திரிகையாளர் என்பவர் நான் உண்மையை சொல்ல வேணும், நான் ஃபேக்டை சொல்லணும் அப்படிங்கும்போது இந்த புத்தகங்கள்ல இருந்து ஒரு சாரமாக எடுத்து சொல்லணும், ரைட்டா? அந்த சாரமாக எடுத்து சொல்வதற்கான சிரத்தை இல்லை. இந்த குறிப்பிட்ட கெஜ்ரிவால் விஷயத்தை பொறுத்தளவுக்கு முகாந்திரம் இருக்கிறது நான் நம்புகிறேன். அந்த புக்கெலாம் நீங்க ரெஃபர் பண்றீங்க, அதை நீங்க படிச்சுக்கிங்க. இந்த குறிப்பிட்ட வழக்குல அவர் கைது செய்யப்பட்டிருப்பதற்கு நியாயம் இருக்கிறது அப்படின்னு நான் நம்புனா, நான் எதுக்கு இந்த புத்தகத்தெல்லாம் படிக்கணும்?
ஏங்க டைரக்ட் ப்ரொசீட்ஸே ப்ரூவ் பண்ணலாங்க. என்னங்க முகாந்திரம் முகாந்திரம்னு நான் இப்போ வந்து அந்த பத்திரிகையாளர் மேல நூறு கோடி ரூபா உன் மேல ஊழல் அப்படின்னு போட்டா முகாந்திரம் இருக்கிறது அதனால அவர் தூக்கி உள்ள வைங்க அப்படின்னு நான் பேசினா எவ்வளவு அயோக்கியத்தனமா இருக்கும். டைரக்ட் ப்ரொசீட்ஸ் ஆஃப் கிரைமே கிடையாது. அதான் ஹேமந்த் சோரன் என்னன்னு சொல்றாரு, அந்த எட்டரை ஏக்கர் மட்டும் என்னது நீ ப்ரூவ் பண்ணிடுறா, நான் என் மேல அரசியல் வாழ்க்கைக்கு திரும்பியே வரமாட்டேன்னு சொல்றாருல, ஆஹ் இந்த நாட்டை விட்டே போயிடுறாங்கிறாரு.
ஜார்க்கண்டை விட்டே போயிடறாரு.
அவர்கிட்ட நீ வந்து முகாந்திரம் இருக்கு முகாந்திரம் இந்த முகாந்திரம் இருக்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்றது. நீங்க பத்து வருஷமா ஆராசுக்கு இப்படிதான் ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணீங்க. அதுவும் என்ன சொல்றது, ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் கோடி வருமானம் ஈட்டி இருக்கலாம், அது இவரால கெட்டு போச்சு அப்படிங்கிறதையே ஃபர்ஸ்ட் ஒரு மூணு நாலு வருஷத்துக்கு அவர் என்னமோ ஒரு லட்சத்தி எழுபத்தி நாலாயிரம் கோடியை வந்து மஞ்ச பையில போட்டு கொண்டாந்து இங்க அறிவாலயத்துல கொடுத்துட்டு போயிட்டாருங்கிற மாதிரி பிரச்சாரம் பண்ணீங்க. அப்புறம் அதுல முகாந்திரம் இருக்குன்னு பிரச்சாரம் பண்ணீங்க. அப்புறம் வந்து அவர் ஃபர்ஸ்ட் கம் ஃபர்ஸ்ட் சர்வ் தான் வச்சாரு, அது வந்து பிழையானது, ஏன் ப்ரீபான் பண்ணாருன்னு எல்லா லெவலுக்கும்.
வருமானத்தை அதிகரித்திருக்க வாய்ப்புண்டு.
ஜாதி வந்து நம்ம கண்டுபிடிச்சது இல்லைன்னு சொல்றவங்களாம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்படிதான் பண்ணுவானுங்க. சாதி அதுல என்ன கெடுதல் அப்படின்னு பேசுவானுங்க. அப்புறம் வந்து இல்ல அது நாங்க கண்டுபிடிச்சது இல்லை அப்படின்னு. அப்புறம் நாங்க வர்ணாசிரமம் தான் கண்டுபிடிச்சோம், ஜாதி வேற யாரோ கண்டுபிடிச்சாங்கன்னு. அதே போல இவனுங்க இந்த ஊழலுக்கு கொடுக்குற வியாக்கியானமும் எல்லாம் பொறுக்கித்தனமானது. இதுல ஒரு உண்மையும் கிடையாது. உட்கார வச்சு அந்த ஆள்கிட்ட கேளுங்க, யாரை வேணாலும், எந்த மூத்த பத்திரிக்கை பீத்த பத்திரிக்கை யார்கிட்ட வேணாலும் உட்கார வச்சு கேளுங்க. சரி, இங்க எந்த வழக்கு என்ன, அந்த வழக்குல எப்படி அரவிந்த் கெஜ்ரிவால் நேரடியாக சம்மந்தப்பட்டிருக்காரு?
சார் நீங்க சொல்லுங்க, என்ன வழக்கு, எதன் பொருட்டு அவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்?
ஆஹ் அவர் வந்து லிக்கர் பாலிசி, லிக்கர் பாலிசியை முதல்ல கருத்தியல் ரீதியாக இது பாஜக எதிர்க்கவே கூடாது. நாட்டுல ரயில்வேல இருந்து இன்சூரன்ஸ் வரைக்கும் எல்லாம் தனியாருக்கு தான் விட்டுட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து சாராயம் வைக்கிறத வந்து தனியார் கிட்ட விட்டா உனக்கு என்ன பிரச்சனை?
சாராயம் வியாபாரத்தை தனியாருக்கு கொடுத்ததை கொடுக்கிறது அப்படிங்கிற ஒரு கொள்கை முடிவை எடுத்ததன் வழியாக இவர் பலன் பெற்றார்.
இப்படிதான் இது என்ன சொல்றேன்னா சவுத் குரூப். இங்க பாருங்களேன், டேர்ம் பண்றதே எவ்வளவு மட்டமா டேர்ம் பண்றானுங்க. சவுத் குரூப் அப்படின்றது யாருன்னா தெலுங்கானால இருந்து அந்த அரபிந்தோ ஃபார்மாவை சேர்ந்த சரத்சந்திர ரெட்டி. இதுல கூத்து என்னன்னா, நீ ஊழலுக்கு அவ்வளவு ஊழல் ஒழிக்கிறதுக்கு அவ்வளோ கங்கணம் கட்டிட்டு திரியற ஒரு ஆளு, அவனை தூக்கி உள்ள வச்சதுக்கு அப்புறம் அஞ்சு கோடி வாங்குற. எதுக்கு உள்ள வச்ச ஃப்ராடு பெல்ட் அஞ்சு கோடி வாங்கின நீ எலக்ட்ரல் பாண்ட்ல?
எலக்ட்ரல் பாண்ட் வந்து நம்ம போய் கேட்கறது இல்ல, BJP கொடுங்க அப்படின்னு கேட்கறது, இவர் கொடுக்குறாரு.
நான் வந்து என் மேல தப்பு இருக்கு, ஆனா இவங்க நாட்டுக்கு நல்லது செய்யறாங்கன்னு அஞ்சு கோடி தூக்கி கொடுத்துருக்காரு, அதை நம்புவோம். ஆனா அதுக்கப்புறம் சில சேவைகளை சரியில்லை, அதுலதான் நாங்க பிடிக்கிறோம். சரி, அதை கூட விட்டுருவோம். தெலுங்கானால இருக்கிற சில பேரு, அவங்கள ஒருத்தர் பினாமி. அந்த பினாமி யாருன்னா கவிதாக்கு தொடர்புடையவர், கவிதாக்காக டெல்லியில போய் வேலை பார்த்திருக்காருன்னு சொல்லி சவுத் குரூப். இவனுங்க எப்படி பாருங்களேன், என்னமோ ச சவுத்துல இருந்து வரவங்களாம் ஊழல் பண்ண வரான்ற மாதிரியான ஒரு பேரை வச்சு சவுத் குரூப்னு வச்சு டெல்லியில இருந்து பிஆர்எஸ் வரைக்கும் லாக் பண்றானுங்க. இது எப்படி போறானுங்க? சரத்சந்திர ரெட்டி அவன் கூட இருக்கிற ஏதோ ஒரு பிள்ளை ஒருத்தர் இருக்கிறான், அவன் தான் பினாமின்னு அவனை அப்ரூவர் ஆக்கி இப்படி ஒரு செயின் லிங்க்னு எடுத்தா ஒரு நாலஞ்சு செயின் லிங்க் அப்புறம் போய் கவிதாவை பிடிக்கிறானுங்க. ஏண்டா நேராவே எலக்ட்ரல் பாண்ட்ல அவன் வந்து சீரம் இன்ஸ்டியூட் உனக்கு காசு கொடுத்துட்டு கான்ட்ராக்ட் வாங்கியிருக்கான். நேராவே மேகா இன்ஜினியரிங் உனக்கு காசு கொடுத்து மகாராஷ்டிரால கான்ட்ராக்ட் வாங்கியிருக்கான். இது நேராவே இருக்கு. இதை விசாரிக்காம ஏதோ நாலு லிங்க், அதுவும் ஒருத்தனை இடியில விசாரிச்சு அவன் அப்புறம் அப்ரூவரா மாறி இருக்கான். விசாரணை அப்போ வாக்குமூலம் கொடுத்துருக்கான். அதெல்லாம் நீதிமன்றத்துல செல்லுபடியே ஆகாது. இதை வச்சுட்டு என்ன முகாந்திரங்கிற? அப்ப உனக்கு கொள்கை ரீதியாகவும் பிரைவேடைசேஷன்ல பிரச்சனை இருக்கக்கூடாது. அதுக்கப்புறம் நீ வந்து லிங்க் போடுற அந்த லிங்க் எந்த விதத்திலும் இன்ன வரைக்கும் ப்ரூவ் பண்ண கிடையாது. அதனாலதான் வந்து கெஜ்ரிவால் சொல்றாரு, நீ சம்மன் அனுப்புறதுக்கே முகாந்திரம் இல்ல, இந்த ப்ரெடிகேட் அஃபென்ஸ்னு ஒண்ணு புடிச்சுக்கிட்டானுங்க உனக்கு. ஏதாவது இப்போ ஒரு வார்த்தையை கைய பிடிச்சிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், புதுசா ஏதாவது ஒரு வார்த்தையை நம்ம ஊர்ல எல்லாம் பண்ணுவோம், ஒரு இங்கிலீஷ் வார்த்தை கண்டுபிடிச்சா அது எல்லா வார்த்தையும் பயன்படுத்துவோம்.
அதே வார்த்தையை பேசிட்டு
அந்த மாதிரி ப்ரெடிகேட் அஃபென்ஸ் கண்டுபிடிச்சாங்க. சுப்ரீம் கோர்ட்டு தீர்ப்பே இருக்குது, ப்ரெடிகேட் அஃபென்ஸ்ல அக்விட் ஆயிட்டா அப்படின்னா நீ வந்து இந்த larger offence P M L A predicate offence அப்படின்றது அரண்சைன்னு வச்சிருக்கீங்க, நான் அறம் சைன்னு ஒரு சேனல் வச்சுக்கிறேன், வச்சுக்கிட்டு உங்க பேரில் நான் காசு வாங்கி மணி லாண்டரிங் பண்றேன். இப்ப ப்ரெடிகேட் அஃபென்ஸ்ன்றது நான் அறம் சைன்ற சேனல் வச்சிருக்கிறது தான்.
ஒருவேளை கோர்ட்டுக்கு போய் அரண்செய்ன்ற சேனல் ஏற்கனவே இருந்திருக்குதுங்க, நான் காப்பியெல்லாம் அடிக்கல, நான் ப்ரூவ் பண்ணிட்டேன் அப்படின்னா, ஏன்னா அதுக்கப்புறம் நீ மணி லாண்டரிங்க்கெல்லாம் கூப்பிடவே கூடாது, ப்ரெடிகேட் அஃபென்ஸ்ல நான் அக்யூட் ஆயிட்டேன், கூப்பிடவே கூடாது.
அடுத்த கட்டத்துக்கு கூப்பிடவே கூடாது. இப்போ பத்து நாள் கஸ்டடி கேட்டிருக்காங்களே,
ஆமா, ஏன் இப்போ வந்து டெல்லி ஹைகோர்ட் வந்து அதெல்லாம் உங்களுக்கு ப்ரொடெக்ஷன் தர முடியாச்சு அப்படின்னு சொல்லிடுச்சு. அதனால அவர் சுப்ரீம் கோர்ட்ல இருந்து மனு வித்ட்ரா பண்ணிட்டு நான் ட்ரையல் கோர்ட்ல ஃபைட் பண்றேன்னு சொல்லிட்டாரு. நீ வந்து எந்த விதத்திலும் ப்ரெடிகேட் அஃபென்ஸை ப்ரூவ் பண்றதே கிடையாது.
இந்த குறிப்பிட்ட நிறுவனத்துல இருந்து உங்களுக்கே எவ்வளவு காசு வந்திருக்குப்பா. ed வந்து ஏன் கெஜ்ரிவாலோட நிறுத்தி விட்டது, ed ஏன் கவிதாவோடு நிறுத்தி விட்டது, ed ஏன் பாஜகவை நோக்கி செல்லவில்லை அப்படின்னு இதே இப்போ வந்து சனாதன தர்மம் பற்றி உதயநிதி பேசுனது அது அபியூசிவ் ஆனதுன்னு சொல்லி ஒரு கேஸ் போகும் பொழுது சனாதன தர்மம் பற்றி அந்த கேஸுக்கு சம்பந்தம்லாம் ஒரு பெரிய லெக்சரே ஜட்ஜ் எடுக்கிறார். அது ஒரு இன்ஸ்டியூட்லாம் கேட்டு இந்த குறிப்பிட்ட வாரத்தில் இதுல எனக்கு இந்த மாதிரி லிங்க்ஸ் எல்லாம் இருக்குது, இதை பத்தியும் டவுட்ஸ் இருக்குது, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு நீதிமன்றத்தில் இருக்கிற நீதிபதிகளே கூட கொஸ்டின் பண்ண முடியுங்க. அவங்களுக்கு இதெல்லாம் தெரியாதா?
கண்டிப்பாக தெரியும். அவங்க என்ன அப்படின்னா, இப்போ டெல்லி ஹைகோர்ட்டு தொடர்ந்து வழக்குகள்லாம் எப்படி வருது அப்படின்னா, நான் தட்டி விட்டுறேன், நீ சுப்ரீம் கோர்ட்ல போய் பாத்துக்க, ஏன்னா அங்க அவ்வளோ அழுத்தம் இருக்குது. இன்னொன்று, இப்போ நீங்க வந்து வெஸ்ட் பெங்கால்ல நீதிமன்றத்தில் என்ன இருக்குன்னு பார்த்துருக்கீங்க. அதாவது ரஞ்சன் கோகோயாவது ரிட்டையர்மெண்ட்டுக்கு அப்புறம் ராஜ்யசபா எம்பி ஆனார். அந்த பாபரி மஸ்ஜித்ல வழக்குல தீர்ப்பு கொடுத்த ஒரே ஒரு இஸ்லாமிய நீதிபதி அதுக்கப்புறம் வந்து வெளியே வந்து கவர்னர் ஆனார். எல்லாரும் ரிட்டையர்மெண்ட்டுக்கு வரையும் வெயிட் பண்ணாங்க. பெங்கால்ல அதை கூட வெயிட் பண்ணாம அந்த ஆள் சட்டோபாத்தியாய வந்து அபிஜித் சட்டோபாத்தியான்னு நினைக்கிறேன் அவர் பேர், அவர் வந்து வாலண்டரி ரிட்டையர்மெண்ட் எடுத்துட்டு போய் பாஜக சேர்ந்திருக்காரு. அப்ப எல்லா நீதிமன்றங்களும் இப்படிதான் இருக்குது. இன்னைக்கு வந்து அதுக்கு ஒரு விதிவிலக்காக வந்து உச்சநீதிமன்றத்துல சந்திரசூட் தலைமையில ஏதோ ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றதுனால எல்லாரும் சரி அந்த ஆள் தான் பாத்துக்கிட்டு தள்ளி விட்டுறலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மனநிலையில தான் போயிட்டு இருக்காங்க. இல்ல அப்படின்னா புல்டோசர் வழக்குல இருந்து எல்லா அபத்தமான வழக்குலையும் மக்களுக்கு எதிரான தீர்ப்புகள் தான் வந்திருக்கு. கௌதம் பாட்டியா நம்ம அடிக்கடி பேசுவோம், கௌதம் பாட்டியா, மோகன் கோபால் இவங்க தொடர்ந்து கமெண்ட்ரி எழுதிக்கிட்டே வராங்க நீதிமன்றங்கள் எப்படி செயல்படுதுன்னு. டெல்லி ஹைகோர்ட்லாம் வந்து ரொம்ப இந்திய அரசியலமைப்பு சாசனத்தை வந்து போட்டு கொளுத்தும் விதமாக ஊப்பா சட்ட வழக்குலையாகட்டும், தேச துரோக வழக்குலையாகட்டும், குற்றம் சுமத்தப்பட்டவருக்கு எந்தவித தரப்பு நீதியும் கேட்காமல் அவரை வந்து வருஷ கணக்குல, இப்போ உமர் கலீத் வந்து எத்தனை வருஷமா உள்ள இருக்கிறாரு அவரு, அந்த மாதிரிதான் இன்னைக்கு அரசியல் தலைவர்களே ஆக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்றத பாக்குற மொழிய இது நீதிபதிகளுக்கு தெரியாம இருக்குது. அனிதா சுமந்தோன்னு என்ன ஒண்ணுமே தெரியாமையா வந்து சாதி வந்து நூறு வருஷம் சொல்லுவாங்க. அவங்க வீட்லயே போய் பார்த்தாலும் வந்து போட்டோ வச்சிருப்பாங்க. அவங்க சங்கராச்சாரி இல்ல, அவங்க கொள்ளு தாத்தா போட்டோ, அது கொள்ளு தாத்தா போட்டோ, அதெல்லாம் எடுத்து பாத்தீங்கன்னா இரநூறு வருஷம் பழையசா இருக்கும்.
சங்கராச்சாரி போட்டோல இருந்து
அந்த இரநூறு வருஷம் கீழே ஐயர் ஐயங்கார்னு போட்டிருக்கோம், இல்ல சாஸ்திரிகள்னு போட்டிருக்கோம். அதை வச்சுக்கிட்டு வந்து நூறு வருஷம் தான் சாதி பழசுன்னு பேசுறதுக்கு அவங்களுக்கு தெரியாமல்லாம் பேசல, தெரிஞ்சேதான் இதை பண்றாங்க. நீதிபதிகளுக்கு தெரியாம நடக்கலாம், இதை நம்ம எடுத்துக்க முடியாது.
நீதிமன்றம் நீதிமன்றம் அந்த குறிப்பிட்ட வாசல இதுல தலையிடலை, பத்திரிகையாளர்கள் பேசல. பொதுவில் இப்போ வந்து தேர்தலுக்கு பக்கத்துல இப்படியான கைது நடவடிக்கை அப்படிங்கிறது இந்தியா கூட்டணி அப்படிங்கிறது ஊழல் கூட்டணி அப்படியான ஒரு பிம்பத்தை ஏற்படுத்த முடியும் அப்படிங்கிற ஒரு பின்னடைவு இருப்பதாக அரசியல் நோக்கர்கள் இதுல பேசக்கூடும். ஆனா பேரலா பொன்முடி அவர்களுடைய வழக்குல போய் அவருக்கு பதவி பிரமாணம் செஞ்சு வையான்னு சொல்லி உச்சநீதிமன்ற நீதிபதி சொல்றாரு. இதுல பாசிட்டிவான அம்சம் என்ன, நெகட்டிவான அம்சம் என்ன?
பொன்முடி விவகாரத்துக்கு முன்னாடி அந்த பொன்முடி விவகாரத்தையோ இல்ல ஆராச விவகாரத்தையோ சாத்தியப்படுத்துறதுக்கு இந்த மூத்த பத்திரிகையாளர்கள்லாம் ஒரு வேலையை பார்க்குறாங்க.
ஒருத்தர் வந்து ஐயோ போச்சே பாத்தீங்களா சொன்னேன்ல பொன்முடி தூக்கிடுவாங்க தூக்கிடுவாங்க போச்சு போச்சுன்னுலாம் ஒருத்தர் ஒப்பாரி வச்சிருந்தாரு.
எப்படி வந்து வடநாட்டுல வந்து பிரசாந்த் கிஷோர் அப்படின்ற ஒரு மாமேதை வந்து BJP ஒரு பெரிய பூதம் அப்படின்னு கட்டமைச்சிட்டு இருக்காரோ, எதிர்ப்பு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு கட்டமைச்சிட்டு இருக்காரு. எப்படி அங்க வந்து விவசாயிகள் போராட்டம் நடக்குது, இவிஎம்க்கு போராட்டம் நடக்குது, ஆனா வட இந்தியாவில BJP க்கு ஏகோபித்த ஆதரவுன்னு பேசுறாங்க. இது எப்படின்னா, நான் BJP எதிர்க்கிறேன், இந்த விவேகம் படத்துல வந்து வில்லன் பண்ணுவான். என்ன பண்ணுவான்னா, அஜித்தை வந்து வில்லன், அவனுக்கு அஜித்துக்கு எதிரானவன். ஆனா அவன் வந்தா என்ன பண்ணுவான் தெரியுமா, அவன் என்ன எப்பேற்பட்ட ஆள் தெரியுமா அப்படின்னு பில்டப் ஏத்திட்டே இருப்பான். அது போல BJP யை எதிர்க்கிறேன் என்ற பேர்ல BJP க்கு இவ்வளவு பலம் இருக்கு, அவங்களுக்கு எதிரில் ஆள் இல்லை, அவங்க தான் ஜெயிக்க போறாங்கன்னு வலு சேர்த்துற வேலையை நம்ம ஊர்லயும் மூத்த பத்திரிகையாளர்கள் நடுநிலையாளர்கள்லாம் பாக்குறாங்க. அதுல ஒரு இம்பார்ட்டன்டா என்னன்னா, பத்திரிகையெல்லாம் இதை எதிர்க்கிறதே இல்லை அப்படின்றது. ஏங்க, Wire, Caravan, News Click, News Laundry, News மினிட்டுன்னு நிறைய பேர் வந்து கொலாபரேட்டிவாலாம், இப்போ நியூஸ் மினிட்டு நியூஸ் லாண்ட்ரியும் சேர்ந்து இன்வெஸ்டிகேட்டிவா கொலாபரேட்டிவ் எஃபர்ட் போட்டு ஏகப்பட்ட தரவுகள், இந்த எலக்ட்ரல் பாண்டு எஸ்பிஐ ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடி ஏகப்பட்ட தரவுகளை வெளியே எடுத்து போட்டாங்க.
முப்பது நிறுவனங்களை மிரட்டி எப்படி காசு வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி
ஆஹ் முப்பது நிறுவனங்கள் இவ்வளோ இவ்வளோ பண்ணிக்கிட்டு இருக்கும் போதும் மக்கள்கிட்ட வந்து இல்லை இல்லைன்னு சொன்னா போய் தேட மாட்டாங்க,
News Minute, News Laundry, The Wire இப்படியான ஊடகங்களுக்கு அப்பால இவர் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள்ல பெரும்பாலும் இந்த செய்திகள் வர்றதில்லை.
வரதில்லை.
அப்போ மக்களிடம் இந்த செய்திகளை கொண்டு கடத்த வேண்டிய ஆக்சஸ் இருக்கிற நபர்கள் அவங்க வந்து ஒரு மெயின் ஸ்ட்ரீம்ல இருக்கிற நரேஷனை அதே எடுத்துட்டு வந்து கக்குறது அப்படிங்கிறது வந்து ஜேர்னலிசம் தானா?
கடமை இவங்களுக்கு இருக்கு. ஆமா,
தர்மம்லாம் பேசுறாங்க,
அது வந்து புரோக்கர் தனம். அதுதான் சொல்றேன்ல, அந்த ஆக்சஸை இவங்க கட் பண்றாங்க டெலிபரேட்டாங்கிறாங்க. நம்ம ஆமா, இப்ப நம்ம அந்த நியூஸ் கிளிக்கு நியூஸ் லாண்ட்ரி எதையுமே மென்ஷன் பண்ணலாம் கூட, இப்ப நான் ஒரு முப்பது ஃபார்ம் அவங்க வந்து மிரட்டி வாங்கியிருக்காங்கன்னு சொன்னா,
மக்களுக்கு அந்த செய்தி விவரம் தெரிஞ்சிடக்கூடாதுன்ட்டு. ஒருத்தர் வந்து என்ன சொன்னார்னா, அந்த காலத்தில் கோயங்கா இருந்து எப்படி எதிர்த்தார் தெரியுமா எமர்ஜென்சியை, இன்றைக்கு பத்திரிகைகள் அடிபணிந்து போய்விட்டன, Modi யின் காலை நக்குகின்றன, வெளிப்படையாக சொல்லி அதான் கோடி மீடியா என்று சொல்கிறார்கள் சொல்றாரு. அவரோட நரேஷனே இதுதான்.
ஆமா இல்ல நான் முப்பது ஃபார்ம்னு இப்ப நான் சொல்றேன், நான் நியூஸ் லாண்ட்ரின்னு சொல்லலாம் கூட வீடியோ பாக்குறதுல அட்லீஸ்ட் ஒரு நூறு பேர் போய் கூகுள் பண்ணுவாங்க, அவங்களுக்கு நியூஸ் லாண்ட்ரி தெரியும். ஆனா இதை பத்தி நீங்க பேசவே இல்லைன்னா, அதாவது டெலிபரேட்லி இக்னோரண்டா வச்சிருக்கிறதுக்கு நீங்க வந்து சைலன்ஸை இல்ல செலக்டிவ் சைலன்ஸை ஒரு டூலா யூஸ் பண்ற புரோக்கருங்க தான் இவங்க. நான் திட்டவட்டமா சொல்றேன். இப்போ பொன்முடி வழக்கு வருவோம். பொன்முடி வழக்குல வடிவேல் கேப்பர்ல ஏன்டா கொஞ்சம் நஞ்ச பேச்சாடா பேசுன அப்படின்னு விவேக்க பாத்தி பேசுன, அந்த மாதிரி இதெல்லாம் வந்து சுப்ரீம் கோர்ட் வந்து தூக்கி தூர போட்டுருவாங்க. எப்படி அந்த தோரணை சொல்ற கண்டென்ட் மட்டும் இல்ல, கான்பிடென்டா என்னமோ ஏகப்பட்ட நீதிபதிகளுக்கு வந்து ஆலோசனை வழங்குற மாதிரி இதெல்லாம் எடுத்துக்கவே மாட்டான். என்ன நினைச்சிட்டு இருக்காங்கன்னு உங்களுக்கு தெரியவே இல்லை. இதெல்லாம் ஒரு மனுவா அப்படின்னு கேட்பாரு நீதிபதி அப்படின்னு சொன்னா, அதற்கு நேர்மறையாக நீதிபதி நம்ம ஆளுநரை விட்டு கிளி கிளின்னு கிழிச்சிருக்காரு. நிஜமாங்க அப்படியெல்லாம் நான் வந்து திட்டு வாங்கணும்னு வச்சுக்கோங்க, எந்த வேலையிலும் இருக்க மாட்டேன். ஒரு ஐடி வேலையிலேயே அந்த மாதிரி திட்டு வாங்கினா கூட நான் டீமை மாத்திட்டு போயிடுவேன். ஆனா அப்படி கூட சூடு சொன்ன கிடையாது. ஏன்னா அவர் என்ன கேட்டிருக்காருன்னா, நாங்க நீதிபதிகள் அவரை வந்து திருப்பி அமைச்சரவையில சேர்த்தலாம்னு சொன்னதுக்கு அப்புறம் அது சரியா தவறான்னு முடிவு பண்ணி இவன் யாரு அப்படின்னு கேட்டிருக்காரு. அதே போல இவன் இந்த ஆள் திருப்பி திருப்பி வந்து அரசியலமைப்பு சாசனத்தை அவமதிச்சுக்கிட்டே இருக்கிறாரு, சொல்லி வைங்க அப்புறம் நடவடிக்கைகள் மோசமா இருக்கும் அப்படின்லாம் திட்டிருக்காரு. இதெல்லாம் ஒரு நீதிமன்றம் இப்படி எல்லாம் திட்டவே திட்டாது.
மன்னிப்புலாம் கேட்டிருக்காரு, நான் அப்படி நினைக்கல, நீங்க தப்பா எடுத்துக்காதீங்கன்னு சொல்லி.
அது ஏன்னா அப்படியே ஆளுநர் வந்து அரசியலமைப்பு சாசனத்தை மதிச்சுட்டாரு, இப்போ வந்து நீதிமன்றத்துக்கு செவிசாச்சிட்டாருன்னு கிடையாது. நீ வித்து போகல ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல். ஏன்னா இப்ப சொல்றாங்கல்ல அவருக்கு வந்து ஈகோ ஹர்ட் ஆயிடுச்சு அப்படின்னு, அதெல்லாம் ஒரு வெங்காயமும் ஹர்ட் ஆகல. அந்த அளவுக்கு சூடு சொரணையாக இருக்கிறதா எழுவர் விடுதலை போய் நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு, உன்னை யார் இந்த டிசிஷன் எடுக்க சொன்னா, கேபினெட் என்ன டிசிஷன் இருக்கோ அதுதான் அடி பண்ணின்னு சொல்லுச்சு. அப்புறம் வந்து இந்த ஃபைல்ஸ் எல்லாம் நீயே வச்சுட்டு இருக்கிற அந்த கேஸ்லயே மூணு வருஷம் என்னையா கிழிச்சு அப்படின்னு கேட்டுச்சு. ஒரு நாள்ல அனுப்ப தெரிஞ்ச உனக்கு மூணு வருஷம் நீ வந்து என்ன பண்றதுன்னு சப்மிட் பண்ணுன்னு கேட்டுச்சு. இந்த மாதிரி ஏகப்பட்ட கிழிச்சப்பயே ரிசைன் பண்ணிருக்கணும். அதெல்லாம் பண்ணாம இப்ப அடிப்படையாது காரணம் என்ன அப்படின்னா, உன்னால ரிசைன் மட்டும் போய் பீகார்ல கண்டெஸ்ட் கூட பண்ண முடியாது, நீ பிறந்த ஊர்லயே கண்டெஸ்ட் பண்ண முடியாது. தமிழிசை சவுந்தரராஜன் வந்து தெலுங்கானாலையும் புதுச்சேரியிலும் ரிசைன் பண்ணிட்டு அவங்களால வந்து கண்டெஸ்ட் பண்ண முடியாது.
செந்தில் கப்பல் தள்ளுற வேலைக்கு போன மாதிரி ஆயிடும்,
ஆமா, கப்பல் தள்ளுற வேலைக்கு போன மாதிரி. அப்புறம் திருப்பி வந்து ஐயா நம்பியார்ட்ட வந்து கவுண்டமணி வர்றாரு, ஐயா எனக்கு திருப்பி கவர்னர் போஸ்டே போட்டு கொடுங்க அப்படின்னு.
ரெண்டு செருப்போட.
ஆமா, பாஜக என்ன சொல்லுது, ஆமாங்க அவர் ஏன் இப்படி பண்றாருன்னே தெரியல. பாஜகவே சொல்லுது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டே வந்து சொல்லுது அவர் ஏன் இப்படி பண்ணாருன்னு எங்களுக்கு தெரியல. நீங்க யோசிச்சு பாருங்க, குழந்தை திருமண வழக்குல பாக்சோ சட்டம் போடாதீங்கன்னு நீதிமன்றத்துல டிஃபெண்ட் பண்ண முடிஞ்ச பாஜக அரசாங்கத்தால இந்த ஆளுநரை டிஃபெண்ட் பண்ண முடியலன்னா இந்த ஆள் எந்த அளவுக்கு டிஃபெண்ட் பண்ண முடியாத ஒரு ஆளா இருப்பாரு.
பாஜக வந்து கவர்னர்ட்ட இருந்து தமிழ்நாட்டு அரசியல் நடந்து கொண்டிருக்கிற சூழலை டிஸ்டன்ஸ் பண்ணுது அப்படிங்கிறத அது ஒரு முக்கியமானதில்லை. இந்த சூழல்ல கவர்னருக்கு எங்கேயும் சம்மந்தம் இல்லை. அது வந்து அப்படியே அந்த அந்த முக அடிப்படையில ஏத்துக்க முடியுமா? அவன் சொல்ற அதை வச்சு
இல்ல இல்ல அதான் அது அப்படியெல்லாம் ஏத்துக்க முடியாது. இன்னமும் உங்களுக்கு தகுந்த மாதிரிதான் அவர் வந்து இது பண்ணிட்டு இருக்காரு அப்படின்னும் போது ஸ்ட்ராட்டஜிக்கா இந்த ஆள் வந்து ரொம்ப ஓவரா போயிட்டாரு அப்படிங்கிறத வச்சுக்கலாம். என்ன அப்படின்னா இப்ப பேக் ஃபயர் ஆகுது. Modi வந்து தமிழ்நாட்டு அரசியல்ல எப்படியாவது ஒரு தலையீடை செஞ்சு இங்க வந்து இவங்க என்ன பிரச்சாரம் பண்ணிருக்காங்கல்ல, பதினெட்டு பர்சன்ட் இருபத்தஞ்சு பர்சன்ட் அந்த பாருங்க அண்ணாமலை வந்து அதை சொல்றாரு, I am putting my credibility on the rocks மேடம்ன்றாரு. On the ராக்ஸ்னா சரக்கு அடிக்கும் போது ஐஸ் கியூப்ல குடிக்கிறதுன்னு அர்த்தம்யா, கிரெடிபிலிட்டி ஆன் the லைன்னு சொல்லணும்யா அப்படின்ற அளவுக்கு நம்ம சொல்ல வேண்டியதா இருக்குது. அப்படி ஒரு பிரச்சாரம் பண்றாங்க இல்லையா, அதை எப்படியாவது சாத்தியப்படுத்தணும்னு Modi வந்து
அறகுறையா இங்கிலீஷ் பேசி முழுமையான தமிழ் பேசலாம். எதுக்கு அறகுறையா இங்கிலீஷ்?
யாருக்குறைய இங்கிலீஷ் சரி அது கூட பேசிச்சுப்போ, இந்த லாங்குவேஜ் வச்சுலாம் நம்ம அரசியல் பண்ண தேவையில்ல. நீ தான் வந்து என்ன சொல்ற, வந்து திமுக அமைச்சர்களுக்கு ஒரு நாலு பேர் இங்கிலீஷ்ல பேச தெரியுமான்னு கேட்டு இந்த மாதிரி ஆந்திரா ராக்ஸ்னு போய் உளறி விட்டுக்கிட்டு இருக்க. சரி அதை விட்டலாம். Modi வந்து தடுக்கி விழுந்தா தமிழ்நாட்டுக்கு வர மாதிரி வந்து வந்து பார்த்துட்டு போறாரு. இப்ப இதெல்லாம் சேர்த்து எல்லாம் சேர்த்து முடிச்சு வச்சிருந்தேன், உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிட்ட அப்படின்னு சத்யராஜ் சொல்ற மாதிரி கர்நாடகால ஒரு அம்மா வந்து அந்த தமிழ்நாட்டுக்காரெல்லாம் குண்டு கொண்டானுங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் வந்து என்ன இதானே மேண்டலா அப்படின்ற மாதிரி முடிச்சு விட்டு போயிருச்சு. ஸோ இப்போ என்ன பண்றது, இப்போ ஆளுநருக்கும் நாங்கள் வந்து முட்டு கொடுத்தோம் அப்படின்னா தமிழக மக்கள் சிறப்பு கொண்டு அடிப்பாங்கன்னு தெரியும். அதனால வந்து பிளாசிபிள் டினையபிலிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க.
எங்களுக்கு அதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, எங்களுக்கு அது என்ன பண்றானே தெரியலங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க வந்து டினை பண்ணிக்கலாம், எங்களுக்கும் அவருக்கும் தொடர்பு இல்லைன்னு. அப்படிதான் பண்றாங்களோ இல்லையா. மற்றபடி அந்த ஆள் பாஜக தான் வேலை பார்த்துட்டு இருக்காரு. ஏங்க பாஜக ஒரு நீட்டை எதிர்க்குது, நீ எதுக்கு ஆளுநராக நீட்டை எதிர்க்கிற? பாஜக ஒரு இங்க ஒரு பிரச்சாரம் பண்ணுது, எப்படி இந்து கோயில்கள் வந்து பறிச்சுட்டு அதெல்லாம் மாற்று மதத்தினரோட நலனுக்கு செயல்படுறாங்க அப்படின்னு சொல்லணும்னு இவரு போயிட்டு என்ன பண்றாரு, காலங்காத்தால அங்க கோயில் பூசாரிகள் கண்கள்லாம் பார்த்து அவங்க கண்கள்ல பயம் இருக்குது அப்படிங்கிறாரு. எதை வச்சு இதெல்லாம் மெஷர் பண்றாருன்னு தெரியல. அப்ப நீங்க வந்து பாஜகக்கு ஒரு ஆளுநரா கூட இல்ல, ஒரு யூடியூப் சேனல்ல பொய் பரப்புற வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க இவ்வளவு நாளா. அப்ப அப்படி இருக்கும்போது பாஜக வந்து சொல்றதெல்லாம் ஃபேஸ் வேல்யூல நம்ம எடுத்துக்கலாம். அதே போல பாத்துங்க, பொன்முடியை தாண்டி இப்ப ஆராசா வழக்கையும் தூசி தட்டி எடுத்துருக்கானுங்க, கணக்கை முடக்கிறது.
Congress கணக்கை முடக்கிறது.
இந்த மாதிரி டிமானிட்டைசேஷனுக்கு அப்புறம் நானூறு வங்கி கணக்குல நோட்டிஃபை பண்ணுது இடிக்கு. அதுல பதிமூணு தவிர வேற எவனதையும் நீ முடக்கல இல்ல, கண்காணிக்க கூட கிடையாது. வெறும் பதிமூணு தான் எடுத்துக்கிட்ட, மிச்சம் இருக்கிற முன்னூத்தி எண்பத்தி ஏழோ கண்டுக்கவே கிடையாது நீ. அதெல்லாம் விட்டுட்டு Congress வந்து முடக்கிற. ஏன்னு கேட்டா நீ வந்து ஊழல்ல வந்து ஒழிக்க போறியா, அதனாலதான் Congress முடக்கிறியா. இதுக்கு அந்த தாத்தா ஹசாரே தாத்தா வேற, ஹசாரே தாத்தா நீ எதுக்கு போராடின? நீ போராடினது லோக்பால் சட்டம். அந்த லோக்பால் சட்டம் எந்த குப்பையில கிடக்குதுன்னே தெரியல இப்ப. அதுக்கெல்லாம் வாயை திறக்க தெரியல. எவனோ ஒருத்தன் பின்னாடி பேசிட்டு இருக்கான், அப்படி இப்படி சைட்ல பார்த்து பார்த்து ஒரு டப்பிங்கு. ஏன் இதை வச்சுக்கிட்டு இப்ப ஆராசாக்கு வேற, ஆராசாவின் வழக்கை வச்சுதான் அண்ணா ஹசாரே வந்து தெருவுக்கே வந்தார். இப்ப ரெண்டாயிரத்தி பதினெட்டுல போட்ட கேஸை, அதாவது அப்பீல் சிபிஐ அப்பீல் போட்டதை அவனுக்கு என்ன நினைச்சிருக்கானுங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது, இப்ப நீங்க முன்னாடி பலசாலின்னு கேட்டீங்களா, அதுல இதுதான் முக்கியமான பாயிண்ட். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது எலெக்ஷன் என்ன பண்ணிட்டானுங்கன்னா, பாலாகோட் வந்துருச்சு, இதைய வச்சு நம்ம ஏதாவது பண்ணி ஜெயிச்சிடலாம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு கான்ஃபிடன்ஸ் இருந்துச்சு. இன்னைக்கு அந்த கான்ஃபிடன்ஸ் சுத்தமா கிடையாது. அதனாலதான்
ஏன் அவங்களுக்கு ராமர் கோயில் இருக்கு, த்ரீ செவன்ட்டி இந்த அஜெண்டாலாம் இருக்குல்ல.
ஏங்க இவ்வளவு பில்டப் ஏத்துறேன் நான் வந்து என்ன சொல்றது, விவேக் ஓபராய் அஜித்துக்கு பில்டப் ஏத்துன மாதிரி பில்டப் ஏத்துற பிரசாந்த் கிஷோர் ராமர் கோயில் எடுபடாதுங்கிறாரு. அதை டப்பிங் பண்ணி பேசுற இங்க மூத்த பத்திரிகையாளர்கள் அதெல்லாம் என்னோட கணிப்புப்படி எதுவும் எடுபடல. என்ன உன் கணிப்புப்படினா நீ என்ன பண்ணாங்க போய் சர்வே கருவே எதாவது எடுத்தியா? அவன் இங்கிலீஷ்ல பேசுற, நீ தமிழ்ல பேசுற, என்ன கணிப்புப்படி பேசுற?
அது நேற்று நைட்டு பத்து மணிக்கு மேலே உட்காந்து அந்த வீடியோ பார்த்தேன்.
வீடியோ பார்த்துட்டு இங்க வந்து அப்படியே அப்படியே சொந்த கருத்துல சொல்ற மாதிரி அங்க யூபி பீகார்ல பல்வேறு நம்ம தோழர்கள் வேலை பார்க்குறாங்க, அவங்க சர்வேஸ் எடுக்கிறாங்க. இந்த ஐபேக் ஆகட்டும் மைண்ட் ஷேர் ஆகட்டும் எல்லாருமே அவங்க வந்து சர்வேஸ் எடுக்கிறதும் சொல்றாங்க. ராமர் கோயில் அவங்களுக்கு ஒரு பெரிய இம்பாக்டை தரல.
So that is why they are desperate. Three seventy பெருசாக செல்ஃப்
த்ரீ செவன்ட்டிக்கு முன்னாடியே இதெல்லாம் ரொம்ப லேட்டுங்க. நம்ம தான் லேட்டா வந்து இவனுங்க இந்த பூச்சாண்டி கட்டுறானுங்கல்ல, அதுலயே பாஜக வந்து ஒரு பெரிய அசுர பலம் நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னாடியே பாருங்க, யூனிஃபார்ம் சிவில் கோடு எப்போ ஆகஸ்ட்ல யூனிஃபார்ம் சிவில் கோடை கொண்டு வந்து இந்த மணிப்பூர் இஷ்யூ டைவர்ட் பண்ண எவ்வளவு முயற்சி பண்ணானுங்க. கடைசியில் அது இன்ட்ரடியூஸ் கூட பண்ண முடியல. அதே போல விமன் ரிசர்வேஷன் அப்படின்னு சொன்னோன்னே அப்படியே ஏதாவது வந்து ஒரு பெருந்திரளாக பெண்கள் சேர்ந்து நாங்க வந்து BJP க்கு ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்கன்னா கிடையாது.
அடுத்தால கொடுக்க போறேன்னு சொல்லிருக்காங்க.
அவனுங்க கடைசி ஒரு வருஷத்துல பண்றது எல்லாமே நீங்க வந்து இந்தியா டுடே சர்வே எடுத்து பாருங்க. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருந்து ஆகஸ்ட் செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் எடுத்த சர்வேஸ்ல இந்தியா டுடே சர்வேல அவரோட அப்ரூவல் ரேட்டிங் Modi மீதான பிம்பத்துல குறைஞ்சிக்கிட்டே வருது.
அது ராமர் கோயில்ல அவரோட பிம்பத்துக்கு மட்டும்தான் செக்யூர் பண்ணிக்கிட்டாரு இல்லையா? அதுல இருந்து பாஜக எந்த நல்லதும் செய்யணும் மக்கள் நம்பல. அவங்க ராமர் கோயிலையும் பெருசையா நம்பல. சரி பண்ணிட்டாருப்பா, அன்னைக்கு ஒரு நாள் எல்லாம் ஜெயிச்சுட்டாங்க போனோன்னு போயிட்டாங்களோ இல்லையா, அது வாக்காக கன்வெர்ட் ஆகாது. இதே நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ரெண்டு தொண்ணூத்தி மூணுலேயே பாத்துக்கோமே, பாபரி மஸ்ஜித் இடிப்பு அவங்களுக்கு பெரிய வெற்றியை தந்திருக்கணும்னா நம்ம ஐக்கிய குஜரால், தேவகவுடா இது மாதிரியான பிரதமர்களை பார்த்துக்கவே மாட்டோம். ஸோ அதனால வந்து இப்படி தட்டையாக யோசிக்கிறது, இந்த தட்டையான யோசனையை வந்து மக்கள் மத்தியில ஆழமா பொரிய வச்சு அதுக்கு சாதகமாக ஆராசா ஊழல் பண்ணிட்டாரு, ponmudi ஊழல் பண்ணிட்டாரு, kejriwal ஊழல் பண்ணிட்டாரு,
இதை ஒரு பழிங்க வாங்கும் நடவடிக்கை அப்படின்னு எதிர்கட்சியினர் பேசுறாங்க. உண்மையிலே இது பழி இப்போ வந்து அதே தான், குற்றம் செஞ்சவன் இந்த வேலைக்கு ஐ மீன் கஷ்டப்படுறான் அப்படிங்கிற ஒரு நரேஷன் இருக்குல்ல. பொதுவில் பழி வாங்கல் அப்படிங்கிறது வார்த்தை பொருத்தமா இருக்கு. பண்ணாங்க போறாங்க உள்ள, நமக்கு என்ன,
விஜயபாஸ்கர் மேல குட்கா ஊழல்லாம் இருந்துச்சு. இவங்க கட்சி உடஞ்சு யாரு யாரு பக்கம் போறா அப்படின்னு தெரியாத போது அவர் மேல வந்து ரெய்டுகள் வந்துட்டு இருந்துச்சு. அப்புறம் இவங்க பக்கம் வந்து சேர்ந்தோன்னா ரெய்டுகள் நின்று போச்சு. கடைசியில செப்டம்பர்ல வந்து கூட்டணி முறியிற வரைக்கும் அவங்க எதிர்கட்சியா இருந்தாலும் ரெய்டுகள் வராம தான் இருந்துச்சு. இத்தனைக்கும் அவரை விசாரிக்கணும்னு பல்வேறு முறை கவர்னர்கிட்ட சொல்லி அந்த டாக்குமெண்ட்ஸ் வந்து அவர்கிட்ட போய் சைன் பண்ணாம இருந்தார். கூட்டணி முடிஞ்சு செப்டம்பருக்கு அப்புறம் இப்ப அவருக்கு தொடர்ந்து ரெய்டுகள் வருது. எப்படி எதுக்குப்பா ரெய்டு பார்த்து பயம் அப்படின்லாம் கேக்குறீங்க. நான் ஒரே மனுஷர், வேற வேற மனுஷன்லாம் சொல்ல, அவர் வந்து இன்னைக்கு வந்து பெரிய திருடனா இருக்காரு, நாளைக்கு ஒரு பரிசுத்தமானவராரு, நாளைக்கு நாளா நாளைக்கு திருப்பி திருடராரு. எப்படி அந்த லாஜிக்கை நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்க அப்படின்னு தான் சொல்றோம். அந்த அசாம் சிஎம் ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு, மத்தவங்க எல்லாம் கூட பரவாயில்ல குற்றம் தான் சாட்டுறாங்க, டெல்லியில பிரஸ் கான்ஃபரன்ஸ் வச்சு ஒரு புக்கே ரிலீஸ் பண்றாருங்க, ஒரு டாக்குமெண்ட்டே ரிலீஸ் பண்றாரு Modi. அவர் வந்து திடீர்னு ஓவர் நைட்ல வந்து ஒரு பரிசுத்தமானவர் ஆயிட்டாரா? இன்னைக்கு வந்து என்ன சொல்றது, அசாமின் மண்ணின் மைந்தன்னு பேசிக்கிட்டு இருக்காங்க அவர் பிஸ்வ சர்மாவா. அப்ப நீங்க யோசிச்சு பார்க்கணும், இது ஊழல் ஒழிக்க வந்தது கிடையாது, இது முழுக்க முழுக்க பழிவாங்கும் நடவடிக்கை. சரி, இவங்கெல்லாம் ஊழல் பண்ணிட்டாங்க, நூறு கோடி இருநூறு கோடிங்க. சித்திக் கப்பான்ற ஜேர்னலிஸ்ட் என்னங்க பண்ணாரு? அவரு ரெண்டு வருஷம் விசாரிச்சதுக்கு அப்புறம் இடி அவர் மேல சொன்ன குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, கேமராமேனுக்கு அஞ்சாயிரம் ரூபாய் ட்ரெயின் டிக்கெட்டுக்கு போட்டு விட்டுருக்காரு, அஞ்சாயிரம் ரூபாய் எக்ஸ்பென்ஸுக்கு, அதுக்காக ஜெயிலு.
அதுக்காக ஜெயிலு.
அப்ப வந்து அவர்கிட்ட போய் சொல்லுங்க, அவர் வந்து ரெண்டு வருஷம் ஜெயில இருந்தார், அவர்கிட்ட போய் சொல்லுங்க, ஏப்பா நீ தான் வந்து குற்றமே பண்ணலாம், எதுக்குப்பா உள்ள இருந்த அப்படின்னு சொல்லுங்க. எத்தனையோ பேர் இந்த மாதிரி உள்ள இருக்கிறத நம்ம பாக்குறோம். அதாவது இவங்க பாருங்க, ஒரு பக்கம் BJP எதிர்க்கிறேன்னு சொல்லிட்டு இஸ்லாமிய சிறைவாசிகள் விடுதலை, எழுவர் விடுதலை அப்படின்லாம் பேசுறாங்க இல்லையா? இதுல நிறைய பேர் வந்து செய்யாத தவறுக்கு உள்ள இருக்கிறாங்க அப்படின்லாம் பேசுறவங்களும் என்ன மாதிரியான நேரேஷனை கொண்டு வந்து நிறுத்த வைக்கிறாங்கன்னா, தப்பு பண்ணலாம் எதுக்கு வந்து டேய் உங்களுக்கே தெரியும் தப்பு பண்ணலாம்னு நார்மலைசிங்.
ஸோ நார்மலைசிங்.
இது இது வந்து ஒரு அப்பட்டமான முரண். ஆனா இந்த முரண் தெரியாத அளவுக்கு இதை திருப்பி திருப்பி பேசிக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கறத வந்து அவங்க ரிப்பீட்டடா பண்றாங்க. அந்த ரிப்பீட் வேல்யூக்கும் இது குறைஞ்சு போச்சு, என்னது பவர் குறைஞ்சு போச்சு அப்படிங்கிறத நம்ம Modi இதுல பாக்குறோம். முன்னாடிலாம் Modi வந்து இதை பத்தி பேசினாருன்னா, ஊழலை பத்தி பேசினாருன்னா எப்படி தெரிக்கும்னு பார்ப்போம் ஆடியன்ஸ். இன்னைக்கு கோயம்புத்தூர்லயோ சேலத்திலயோ இல்ல அவர் பெங்களூர்லயோ போய் பேசுறாரு, அப்படியே கிணத்துல போட்ட கல்லு மாதிரி இருக்கிறாங்க மக்கள். அவன் வந்து டீ வந்துருச்சா பாரு, எப்ப விடுவாங்க அப்படின்ற மாதிரி பாத்துக்கிட்டு இருக்கான். அப்ப மக்கள்கிட்டயே அது போயிடுச்சுன்னு பாக்குறோம். இன்னைக்கு வந்து எலெக்ஷன் கேப்சர் ஆகாம இந்த நேரட்டிவ்க்கு ஈல்டாகாம இருந்தாங்கன்னா பாஜக விரட்டி அடிச்சிடலாம் அப்படின்றத நம்ம பார்க்குறோம். அவங்களே சொல்றாங்க டெஸ்பரேட்டா இருக்கணும்.
பாஜகவுக்கு இந்த எலெக்ஷன், இந்த தேர்தல் வந்து ரொம்ப எளிதாக இருக்க போகிறதில்ல, வாக் ஓவர் இல்லை, அது கஷ்டமாக தான் இருக்க போகிறது தான். வெளியில இருந்து நீங்க சொல்ற நண்பர்கள் வழியாக வருகிற செய்தி. But they're desperate at this moment. Election அறிவிச்சாச்சு, டெஸ்பரேட்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியுது. பார்க்கலாம், மக்கள் வந்து நம்ம சொல்கிற இந்த சிந்தனையோடு ஒத்து போகிறாங்களா அப்படிங்கிறத பொறுத்து இருந்தால் பார்க்கணும். இன்னொரு வாய்ப்பில் பேசுவோம். ரொம்ப நன்றி நண்பர்களே, இன்னொரு வாய்ப்பில் சந்திக்கலாம். நன்றி. Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.